தம்பி தங்கச்சி, உன் ஆத்துமா எவ்வளவு விலையேற பெற்றது. நீ பரலோக பொக்கிஷம், நீ பரலோக பொக்கிஷம். யோசேப்பு கிட்ட என்னங்க இருந்துச்சு? இருபது வெள்ளி காசு இவங்க தான் கொடுத்து வாங்குறாங்க. அந்த யோசேப்புக்கு வந்து மற்றவர்களுக்கு வராத சோதனை எல்லாம் அந்த யோசேப்புக்கு வந்துச்சு. ஏன் அவன் பாக்கெட்ல நிறைய காசு வச்சிருந்தாரா? இவ்வளவு சோதனை ஏங்க வந்துச்சு? ஏன்னா அவன் மேல தரிசனம் இருக்கு, அவன் மேல திட்டம் இருக்கு. மற்றவர்களுக்கு வராத சோதனை உனக்கு வருதுனால புரிஞ்சுக்கோ, சாத்தான் கண்ணு வச்சுட்டான். ஏன்னா உன் மேலதான் தேவ திட்டம் இருக்கு. எத்தனை பிள்ளைங்க எகிப்துல இருந்த சிறையில இருக்க பிறந்தாங்க. மோசே பிறக்கிறதுக்கு முன்னாடி என் கட்டளை போடணும்? பிறக்கிற ஆண் குழந்தையெல்லாம் நைல் நதியில தூக்கி போடணும்னு மோசே பிறக்கிறதுக்கு முன்னாடி என் கட்டளை போடணும்? ஏன்னா அவனுக்கு தெரியும். ஆமென். ஏன்னா வேதத்தை பிசாசுகளும் வசனத்தை விசுவாசித்து நடுங்குகிறதா. விலைக்கு போகாதே, விலைப்பட்டு போகாதே. உன்னை விலைக்கு வாங்கி ஆல்ரெடி உனக்கான விலையை கொடுத்துட்டார் ஒருத்தர். நான் அவருடையவன் சொல்றவங்க மாத்திரம் வலது கரத்தை உயர்த்தி சத்தமாவேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. எந்த சூழ்நிலையும் அவர் அன்பினின்று என்னை பிரிக்காது காத்து கொள்வார். எந்த சூழ்நிலையோ என்னை பிரிக்காது காத்து கொள்வார். என்னை நம்பியவர் தந்த பொறுப்பாதனை அவர் குளோரி. என்னை நம்பியவர். பிரியமானவர்களே, பவுல் சொல்லுகிறார், உயர்வோ தாழ்வோ பசியோ பட்டினியோ நாசமோ மோசமோ கிறிஸ்துவின் அன்பை விட்டு என்னை பிரிப்பவன் யார்? இந்த சவாலான வாழ்க்கை வாழணும். என்ன சம்பாதித்தோம் என்பதல்ல, என்ன சாதித்தோம் என்பதுதான் விஷயம். நாம ஒரு இடத்துல இருந்து இல்லாம போனா அந்த இடத்துல இருக்கிறவங்க நம்மளை மிஸ் பண்ணணும். பவுல் சொல்றார், இந்த தேகத்தை விட்டு பிரிந்து தேவனோடு சேர்ந்திருக்க எனக்கு ஆசை இருக்கிறது. அப்படி இருந்தும் நான் இந்த தேகத்தில் குடியிருப்பது உங்களுக்கு அவசியம், உங்களுக்கு பிரயோஜனம். தேவன் அப்படிப்பட்ட ஒருவனை தேடுகிறார்.